சாயர்புரத்தில் உள்ள போப்ஸ் கலைக் கல்லூரியில் மாணவர்களுக்கு தொழில் முனைவோருக்கான விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சாந்தி பொன் இந்திரா தொடங்கி வைத்தார். EDII-யின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் சிவபாரதி, டாக்டர் சுவைந்திரன், பலவேசம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் ராமச்சந்திரன் மற்றும் எஸ்.வள்ளி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்து மாணவர்களுக்கான விழிப்புணர்வு சிறப்புரையை ஆற்றினார்கள். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை டாக்டர் கிளாரா அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார்.
இப்போ ஆக்சுவலாக ஒவ்வொரு இன்வென்ஷன், அந்த இன்வென்ஷனுக்குள்ள ரைட்ஸ், இது நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு ஒரு ஒரு புதுசா ஒரு விஷயம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னாலே அதுக்குள்ள ரைட்ஸ், இது இந்த ரைட்ஸ் வந்து எனக்குள்ளது மட்டும்தான், வேற யாரும் அதை வந்து திருடிட முடியாது, புரியுதா? அது அந்த இதுதான் வந்து நமக்கு பேட்டன். நெக்ஸ்ட், காப்பிரைட்னா காப்பி பண்றதா, பாத்துக்கிறதா? ம்? ஆ, இப்போ வந்து நான் இப்போ சப்போஸ் நான் மேத்ஸ் கைடு எழுதியிருக்கேன், நான் காப்பிரைட் மெசேஜ் காப்பிரைட் வாங்கினேன் அப்படின்னா என்ன ஆகும்? இந்த கைடை வந்து வேற யாருமே யூஸ் பண்ண முடியாது, அப்படிதானே? காப்பிரைட்ங்கிறது நம்ம எழுதுன விஷயங்கள், நம்ம போயட்ரியோ ஏதோ ஒரு விஷயம்னா அதுக்கு காப்பிரைட் வாங்கிட்டோம்னா அதை அதை யூஸ் பண்ணக்கூடிய ஃபுல் ரைட்ஸ் வந்து நமக்கு மட்டும்தான் உண்டு, கரெக்டா? அதனுடைய சிம்பிள் வந்து சி போட்டு சர்க்கிள் இருக்கும், ஓகேவா? நெக்ஸ்ட், ட்ரேட்மார்க்னா ட்ரேட்மார்க்னா யூடியூப்க்குன்னு ஒரு சிக்னல், ஒரு இமேஜ் உண்டு பாத்தீங்களா? ட்ரையாங்கிள். ஆ, அப்படிதானே? கூகுள்னா ஜிஓ ஜிஎல்இ, அது அது மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஓசடெக்னா ஓசடெக்னு ஒரு ஸ்லாங், ஒரு இது எழுதுவோம், அது எங்களை தவிர வேற யாரும் அதை யூஸ் பண்ண முடியாது. இதுதான் வந்து ட்ரேட்மார்க். ட்ரேட்மார்க்னா புரிஞ்சுதா? நெக்ஸ்ட், இண்டஸ்ட்ரியல் டிசைன். இண்டஸ்ட்ரியல் டிசைன்னா ஃபேண்டா பாட்டில் பார்த்திருக்கீங்களா? ஃபேண்டா பாட்டிலோட டிசைன் எப்படி இருக்கும்னு தெரியுமா? கொக்கோ கோலா பாட்டில் டிசைன் எப்படி இருக்கும்னு தெரியுமா? ஆ, அப்ப அது ரெண்டுக்குள்ள டிஃபரெண்ட் இருக்கா? அந்த பாட்டில் ஸ்டிக்கரே இல்லைன்னா கூட இந்த பாட்டில பார்த்தா இதுதான் ஃபேண்டா, இதுதான் கொக்கோ கோலா அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிடுவோம். இதுதான் industrial design. Are you clear? Next, trade secret. Trade சீக்ரெட்னா ம் கம்பெனி சீக்ரெட் அப்படின்னா ஆக்சுவலா வந்து இப்ப சக்தி மசாலா பொடி இருக்கு, அப்படிதானே? அதுல வந்து ஒரு டேஸ்ட் உண்டு. அதே மாதிரி பிரியாணிக்கு எவ்வளவு நிறைய நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கம்பெனிஸ் வந்து இந்த மாதிரி பொடிகள் போடுறாங்க. இதுக்கு இதுதான் டேஸ்ட் அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் அந்த சீக்ரெட்ஸ் தெரியும். கொக்கோ கோலானா இந்த டேஸ்ட்ல இருக்கும், மொமெண்டோனா இந்த டேஸ்ட்ல இருக்கும். அப்ப அவங்களுக்குள்ள சீக்ரெட்ஸ் தான் trade secrets. Are you clear? Next.
இன்னைக்கு சார் வந்து ஹேக்கத்தான் நடத்துறாங்க, ஒன் லேக் வந்து கவர்மெண்ட்ல இருந்து ப்ரைஸஸ் கொடுக்குறாங்க. இதை நான் என்னோட கம்பெனி லெவல்ல சிம்பிளா பண்ணேன். என்னன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் அஹ் எங்க எங்க ஏரியாவில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடத்தினேன். டென் தௌசண்ட் ருபீஸ் ப்ரைஸ் கொடுத்தேன் ஃபர்ஸ்ட் வந்த ஒரு பொண்ணுக்கு. அதான் மறுபடியும் சொல்றேன், நான் ஃபர்ஸ்ட் நடத்தின ப்ரோக்ராம் அதுல ஒரு பொண்ணு தான் வின் பண்ணான். நான் அதனால பாய்ஸ்க்கு ஒரு நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்லலை, ஆனா அது ரொம்ப பெருமையா இருந்தது. ஆஸ் அ உமன் ஆண்டர்பிரினரா என்னோட அஹ், அஹ், ஒரு ப்ரோக்ராம்ல வந்து ஒரு பொண்ணு வந்து ஜெயிச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இதுதான் என்னோட கம்பெனியோட சர்வீசஸ். சரி, இப்போ நான் வந்து ஒரு லெக்சர் கொடுக்கணும்னா இன்டலெக்ட் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் பத்தி. ப்ராப்பர்ட்டினா என்ன? ப்ராப்பர்ட்டினா சொத்து. அதுல வந்து டேஞ்சிபிள், இன்டேஞ்சிபிள் ப்ராப்பர்ட்டின்னு உண்டு. டேஞ்சிபிள் ப்ராப்பர்ட்டினா ஆ? அசையும் அசையும் சொத்து, அசையா சொத்து தெரியும் தானே? டேஞ்சிபிள், இன்டேஞ்சிபிள், அதாவது can be touch, cannot be touch, அப்படிதானே? அது இப்போ வந்து டேஞ்சிபிள் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா நம்ம கையில ஜுவல்ஸ் ஜுவல்ஸ் இருந்தால் அது ஒரு ப்ராப்பர்ட்டி, வீடு, அப்படிதானே? நம்ம நம்மளால என்னெல்லாம் சம் ஏர்ன் பண்ணி வச்சிருக்கோமோ அது எல்லாமே டேஞ்சிபிள் ப்ராப்பர்ட்டி. இன்டேஞ்சிபிள்னா அறிவு சார்ந்த சொத்து. அறிவு சார்ந்த சொத்துனா நம்மளுடைய மூளையை கசக்கி நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அதுதான் அறிவு சார்ந்த சொத்து. ஆக்சுவலா இந்த டேஞ்சிபிள் ப்ராப்பர்ட்டியை யாராலையும் ஏர்ன் பண்ண முடியும், படிச்சவன் படிக்காதவன் யாராலையும். இன்டேஞ்சிபிள் ப்ராப்பர்ட்டியை படிச்சவங்க மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? படிக்கணும் ஒழுங்கா. இந்த ஏஜ்ல உங்களுக்குள்ள ஏம் என்ன? இதை சொல்லலாம், செய்யறது கஷ்டமா இருக்கும், அப்படிதானே? கரெக்டா? ஆ, உங்களுக்கு இதை விட வேற என்ன வேலை இருக்கு? இல்ல இல்ல, அதாவது இப்ப நம்மளோட ஃபோக்கஸ் ஸ்டடீஸ்ல இருந்துச்சுன்னா இந்த வேர்ல்டு நம்மள ஃபோக்கஸ் பண்ணும், கரெக்டானே? நான் வந்து ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சராக தான் ஒர்க் பண்ணேன். நான் வந்து எம்எஸ்சி பிஎட் எம்ஃபில் முடிச்சுட்டு டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணேன். டெட் எக்ஸாம்னா என்ன தெரியுமா? ஆ, டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், சரியா? அதில் நான் எக்ஸாம் பாஸ் பண்ணேன். பா அதில் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் வந்து நான் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணும்போது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் டீச்சர் நான். நான் ஒர்க் பண்ணும்போது morning seven o'clock, six தேர்ட்டிக்கு ஸ்கூலில் இருக்கணும். ஈவினிங் எயிட் ஓ கிளாக் தான் நான் வீட்டுக்கு போகணும். அந்த டைம் வரைக்கும் நான் அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது என்னோட சேலரி வந்து எயிட்டீன் தௌசண்ட், சரியா? கவர்மெண்ட் எய்டட், நான் வந்து கவர்மெண்ட்காக இந்த கவர்மெண்ட் பொசிஷனுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது என்னோட சேலரி எயிட்டீன் தௌசண்ட். அப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, கவர்மெண்ட் எய்டட்னா என்ன? நம்ம அமௌண்ட் பே பண்ணி இந்த ஜாப் எடுக்கலாம், தெரியும் தானே? தெரியும் தானே எல்லாத்துக்கும்? அப்போ அந்த ஜாப்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு ஒரு விஷயம்.
விஷயம் தோணுச்சு. மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் ஒரே ஸ்கூல்ல இருந்து வெளி உலகமே தெரியாம இருக்கும்போது இது நம்மளோட பேஷன் இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நான் உமன் ஆண்டர்பிரினர், நான் வந்து இவங்க அப்படி சாதிச்சாங்க, எதுவுமே நான் வந்து யோசிச்சு பண்ணதே இல்லை. அது ஆட்டோமேட்டிக்காவே அமைஞ்ச ஒரு விஷயம். ஸ்கூல்ல இருந்து நான் ஜாப் ரிசைன் பண்ணேன். ரிசைன் பண்ணிட்டு நான் வந்து மேக்ஸ் கைடு பப்ளிஷ் பண்ணணும். நான் ஐசிஐசிஐல டிஎஸ்ஐ, என்னோட எனக்கு கீழே பதினேழு பிரான்ச் இருக்கு. ஆக்சுவலாக நான் ஒரு ஜாப்ல இருந்திருந்தேன் அப்படின்னா என்னால் இவ்வளோத்தையும் அச்சீவ் பண்ணியிருக்க முடியுமான்னா கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக முடியாதுல்ல. நான் எயிட்டீன் தௌசண்ட் சேலரி வாங்கினேன்னா இன்னைக்கு வந்து நான் என் எனக்கு கீழே ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு சேலரி கொடுத்துட்டு இருக்கேன். எல்லாமே லேடிஸ். என்னோட ஆஃபீஸில் ஃபைவ் மெம்பர்ஸ். நான் எனக்கு தெரியாமல் அவ்வளோ கஸ்டமர்ஸ். ஆக்சுவலாக எனக்கு கீழே சிக்ஸ் ஹண்ட்ரட் கிளைண்ட்ஸ். நான் செவன்டீன் பிரான்ச்சஸ்க்கு வந்து டிஎஸ்சி. இது இது வந்து ரொம்ப நாள் நான் கஷ்டப்பட்டேன், அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், எதுவுமே பண்ணல. அதாவது நான் ஒரே விஷயம் உங்ககிட்ட சொல்றேன், காலேஜ்ல படிக்கும் உங்களுக்கு எத்தனை பேருக்கு பேங்க்ல போய் செல்லான் நடக்க தெரியும்? ஒரு நீயா வந்து ஆக்சுவலா வந்து ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எந்தெந்த விஷயத்துல காலை தூக்கி வைக்கிறோமோ அந்த விஷயத்த நம்ம கத்துக்கிறோம், அப்படிதானே? நம்ம கத்துக்கிற ஒரு ஒரு விஷயமும் இன் ஃபியூச்சர் வந்து நமக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிஃபோர் மேரேஜ் எனக்கு பேங்க்ல செல்லம் கூட நடக்க தெரியாது. ஆனா இப்போ பிஃபோர் மேரேஜ் ஆக்சுவலாக நான் எம்எஸ்சி மேக்ஸ், நான் எங்கேயும் வெளியே தனியாக போனதில்லை. ஆஃப்டர் மேரேஜ் நான் வந்து எனக்கு கீழே கண்ட்ரி லைசன்ஸ் பிஎஸ்ஐல நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இதுக்கு நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணேன், அதெல்லாம் இல்லை. பயம் இல்லாமல் வெளியே வந்தேன். அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப். எந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கும் பயப்படாத, பேசுறதுக்கு தயங்காத அப்படி சொல்லிட்டு நானும் கொஞ்சம் பயப்படுவேன். நான் நிறையவே பயப்படுவேன். ஆனா அதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். உமன் ஆண்டர்பிரினர் ஆகணும், நான் ஆண்டர்பிரினர் ஆகணும் அப்படின்னா முதல்ல நம்ம பயத்தை போக்குங்க, எந்திரிச்சு காலை தூக்கி வைங்க, வெளியே வாங்க. எனக்கு இது தெரியாதுன்னு நினைக்காதீங்க, தெரியவே இல்லைனாலும் கத்துக்கோங்க. இங்க யாருமே தெரிஞ்சுக்கிட்டு வர்றவங்க யாரும் கிடையாது. எந்த ஒரு சப்ஜெக்ட்ல நாலேஜ் இருக்குன்னா அவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட்ல மட்டும்தான் நாலேஜ் இருக்கும், கரெக்ட் தானே? இப்போ வந்து நம்ம நம்மளோட டீச்சர்ஸாவே இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட்ல மட்டும்தான் நாலேஜ் இருக்கும். அடுத்ததுல இப்போ நம்ம கம் நம்ம காலேஜ்ல இருந்து ஸ்கூல்ல இருந்து வெளியே இறங்கி வரோம்னா இந்த வேர்ல்டு வந்து எல்லா சப்ஜெக்டையும் சேர்ந்தது, எல்லா நாலேஜும் உள்ளது. எல்லா நாலேஜும் எல்லா சப்ஜெக்ட்லையும் நான் நாலேஜ் உள்ளவங்களால தான் சாதிக்க முடியும்னா கண்டிப்பா முடியாது. நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. நான் மேக்ஸ் மட்டும் தான் எனக்கு தெரியும், எனக்கு காமர்ஸ் பத்தி கேட்டீங்கன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆக்சுவலி எங்க சார் வந்து எனக்கு இதை பத்தி பேசணும்னே ஃபர்ஸ்ட் நான் யோசிச்சது ப்ராப்பர்ட்டி நம்ம காமர்ஸ் படிச்சிருக்கணும் கொஞ்சம் தோணுச்சு. அந்த ஐயோ நம்ம பிசினஸ் ஆகுது. அப்புறம் நான் உட்காந்து யூடியூப்ல பார்த்து ஓகே இதுதான். எந்த ஒரு விஷயமுமே வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினை என் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த ஒரு விஷயம் அன்னைக்கு கூட முடியறது இல்லை, என்னைக்காவது அது யூஸ் ஆகும் உனக்கு. சரி, அதனால நீ பயப்படாத, முதல்ல ஒரு விஷயத்தை நீயே பண்ணு. பேரண்ட்ஸ் கிட்ட டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே. டியூஷன் சென்டர், நான் வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் வச்சிருக்கேன். ஆனா டியூஷன் சென்டரையோ ஸ்கூல்லையோ டீச்சர்ஸையோ நம்பி இருக்காதீங்க. முதல்ல ஓன் இன்ட்ரெஸ்ட் வேணும். ஒரு விஷயத்தை கத்துக்கணுமா, நமக்கு ஓன் இன்ட்ரெஸ்ட் வேணும். நான் படிக்கணும்னா அது நான் தான் படிக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் புஷ் பண்ணிட்டே இருந்தா அது எத்தனை நாளைக்கு? ஸ்பூன் ஃபீடிங் வந்து எப்போதுமே உதவாது, அப்படிதானே? பேரண்ட்ஸ் பார்த்தோன்னே உட்காந்து படிக்கிறது. யாருக்காக படிக்கிற? பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு வரைக்கும் தான் அவங்க கூட இருப்பாங்க. இருபது வயசுக்கு மேல என்ன சம்பாதிக்க? பசங்களுக்கு அது ரொம்ப ப்ரெஷர் இருக்கும். பொண்ணுங்களுக்காவது இன்னொரு விஷயம் சொல்றேன், பொண்ணுங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க நமக்கு வேலை முடிஞ்சது இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் வேற ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையில மாமனார் மாமியார் எல்லாரையும் சமாளிக்கணும். அதுல உண்மையாவே சொன்னா இனி உள்ள காலத்துல நம்ம ஏர்ன் பண்ணி நம்மளோட ஓன் லெக்ல நிக்கிறது மட்டும்தான் நமக்கு மரியாதை. உமன் ஆண்டர்பிரினர் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஸ்ட்ரகிள் இருக்கும் அப்படிங்கிறது கிராஸ் பண்ணி வந்த எனக்கு தெரியும். லேடிஸ் வந்து வின் பண்ணணுங்கிறது ரொம்ப கஷ்டம் கம்பேர் பண்ணும்போது, பாய்ஸை கம்பேர் பண்ணும்போது. ஆனா அதுல வின் பண்ணி வந்துட்டா நம்ம சின்னதா வின் பண்ணா கூட கொண்டாடுவாங்க வச்சு. நம்ம லேசா தான் ஸ்டெப் எடுத்து வைக்கணும், புரியுதா? அதுக்கு நீ என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? இப்போ உன்னோட டியூட்டி என்ன அதை படி, சரியா? ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அதாவது இப்படி ஒழுங்கா இரு, ஒழுங்கா இரு, நான் எல்லாரும் மாதிரி அட்வைஸ் பண்ணல. உன்னோட ஏஜுக்கு உள்ள எல்லா ஜாலியும் இருக்கணும், வைக்கணும், அது எல்லாமே ஓகே. ஆனா அது எல்லாத்தையும் விட பர்சனலா ஒரு இன்டென்ஷன் உனக்குள்ளே வச்சுக்கோ, நான் இதுதான் ஆகணும். நைட்டு படுக்கிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி நான் இந்த விஷயம், என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க, டெய்லி நைட்டு நான் இது ஆகணும்னு சொல்லி நினைச்சிட்டு படுக்கணும் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா இன் ஃபியூச்சர் நடக்கும் அப்படின்னு. கரெக்ட் தானே? கரெக்டா? அதனால உங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி டென் மினிட்ஸ், நான் இன்னைக்கு என்ன பண்ணேன், இன்னைக்கு காலையில இருந்து நைட் வரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன், இன்னைக்கு நான் பண்ணது எல்லாமே யூஸ்ஃபுல் தானா, என்னோட ஃபியூச்சருக்கு அது உதவுமா, எனக்கு யாராவது ஒருத்தர் அப்படி யோசிச்சு படுத்திருக்கீங்களா? இனி யோசிச்சு பாருங்க, அப்போ உங்களுக்கு வாழ்க்கையை பத்தி ஒரு பயம் வரும். கரெக்ட் தானே? எப்பவுமே யாருமே யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. நான் நெகட்டிவா பேசல. கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஹஸ்பண்ட் வந்துருவாங்க, அவர் உன்னை பார்த்துப்பாரு, உன்னோட எஜுகேஷன் தேவையில்லைன்னு சொல்றவங்க அடுத்த நாள் ஒரு ஹஸ்பண்டுக்கே ஒரு விஷயம் ஆனா இவளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து அழுவாங்களே தவிர நமக்கு வே கொடுக்க மாட்டாங்க. கரெக்ட் தானே? உலகத்துல யாருக்கு என்ன வேணா எப்போ வேணா நடக்கலாம். நம்ம நம்ம ஓன் லெக்ல நடக்கிறது தான் நல்லது. அது வந்து நிறைய மரியாதையை கொடுக்கும். கரெக்ட் தானே? நான் ஒரே உமன்ஸ் மட்டும் கேர்ள்ஸ் மட்டும் சொல்றேன் அப்படிங்கிறது இல்லை, பாய்ஸுக்கும் இருக்கு. உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது பெருசு, அப்படிதானே? நான் உன்னை நம்பி தான் ஒரு பொண்ணு வருவா இன் ஃபியூச்சர். பொண்ணு வர மாட்டா, கேவலப்படுத்துவா. ஒழுங்கா ஏன் பண்ணல அவ்வளவுதான், சரியா? அதனால ஒழுங்கா படிங்க, உங்களோட ஃபோக்கஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்து பண்ணுங்க. ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். இந்த ஏஜ்ல நீங்க எப்படி இருக்கீங்கிறதான். இப்போ இந்த உலகத்துல வந்து நிறைய தப்புகள் நடக்குது. அதுக்கு காரணம் யாரு? அதுக்கு காரணம் யாரு? நீங்க வளர்ற ஸ்டூடெண்ட்ஸ். நீங்க ஒழுங்காவே வளர்ந்துட்டே வந்தீங்கன்னா ஃபியூச்சர்ல அது ஒண்ணுமே வெளிய தப்புகள் வரவே செய்யாது, அப்படிதானே? நீங்க வளரும் போதே உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, உங்களுடைய ஃபோக்கஸ் என்னங்கிறத ஒழுங்கான முறையில கொண்டு வாங்க. ஒழுக்கம் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அப்படி இருந்துச்சுனாலே நாட்டுல எந்த குற்றங்களும் நடக்காது. கரெக்டா?
An apple cost one lakh rupee. ஒரு ஆப்பிளோட விலை எவ்வளோ? ஒரு லட்சம். நம்ப முடியுமா நம்மளால ஒரு ஆப்பிளோட விலை ஒரு லட்சம்ட்டு? நம்ப முடியாது, அப்படித்தானே? ரைட். ஆ, இல்ல, ஐபோன் கிடையாது, ஆப்பிள் ஃப்ரூட். ஒரு ஒரு பழத்தோட விலை ஒரு லட்சம் ரூபாய். ரைட். இது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி கூட. என்ன அப்படின்னா, ஒரு ஃபிஷ் ஃபார்மர். ஃபிஷ் ஃபார்மர்னா யாரு? மீன் பிடிக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்களோட நேம் என்ன? ஃபிஷர்மேன் சொல்லுவோம் நம்ம. ஸோ ஃபாரின் ஸ்டைல் என்ன சொல்லுவோம்? Fish farmer. Right. Fish farmer என்ன பண்றாரு அப்படின்னா, அவரோட அவர் கடல்ல போய் மீனெல்லாம் பிடிச்சிட்டு இன்னொரு தீவுக்கு வந்து சேல்ஸ் பண்றாரு. அப்ப இன்னொரு தீவுக்கு சேல்ஸ் பண்றவர் என்ன பண்றாரு, அந்த தீவுல உள்ள பொருள்லாம் என்ன பண்றாரு, வாங்கிட்டு திருப்பி அவரோட தீவுக்கு கொண்டு வர்றாரு. இதே அவரோட ரொட்டீன் வேலை. காலையில என்ன பண்ணுவாரு, நைட்ல போய் எல்லா மீன்லாம் பிடிச்சிட்டு அந்த மீன்லாம் கொண்டு வந்து இந்த தீவுல வித்துட்டு, இந்த தீவுல அவர் வீட்டுக்கு தேவையான பொருள், அவர் வீட்டுக்கு அரிசி மற்ற பொருள்லாம் தேவைப்படும்ல, அது இங்க வாங்கிட்டு திருப்பி அவர் தீவுக்கு போயிடுவாரு. இது அவரோட ரொட்டீன் வேலையா இருந்தது. ரைட். அப்போ ஒரு நாள் என்ன பண்றாரு, ஒரு கடைக்கு போறாரு. அப்பதான் முதல் முதல்ல என்ன பண்றாரு, ஒரு ஆப்பிளை பாக்குறாரு. முதல் முதல்ல ஒரு ஆப்பிளை பாக்குறாரு. அந்த ஆப்பிளை பார்த்த உடனே என்னன்னா, ஆஹ் அதை வாங்கணும்னு அவருக்கு தோணுது. நல்ல ஆப்பிள் மாதிரி ரெட்டிஷா இருக்கும், நல்லா ரெட்டிஷா இருக்கும் ஆப்பிள், அப்படித்தானே? அப்புறம் பார்த்தோன்னே அந்த ஆப்பிள் வாங்கணும்னு தோணுச்சு அவருக்கு. அப்ப அந்த ஆப்பிளோட விலை என்னன்னு கேட்ட உடனே கடைக்காரன், நீ சாதாரண மீன் பிடிக்கிற ஆளுன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், இந்த ஆப்பிளோட விலை ஒரு லட்ச ரூபான்றான். இந்த ஆப்பிளோட விலை ஒரு லட்ச ரூபான்றான். சரி, உடனே இவன் என்ன பண்றான், அதுல இருந்து சரி எப்படியாவது இந்த ஆப்பிள் வாங்கிடணும் அப்படின்னு. எத்தனை ஆப்பிள் இருக்கு அந்த கடையில அப்படின்னா, நாலு ஆப்பிள் அஞ்சு ஆப்பிள் தான் இருக்கு. அந்த கடையில இருக்கிற ஆப்பிளே நாலு ஆப்பிள் அஞ்சு ஆப்பிள் தான் இருக்கு. எப்படியாவது அந்த ஆப்பிளை வாங்கிடணுங்கிறதுல என்ன பண்றான், அவன்கிட்ட உள்ள எல்லா கொண்டு வந்த மீன் மீனை ஃபுல்லா வித்துட்டு திருப்பி அந்த கடைக்கு போய் ஆப்பிள் வாங்கலாங்கிறது அவனோட பிளானா இருக்கு.